செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் பேரூராட்சி அருகே உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் பேரூராட்சி பகுதியில் இன்றும் நாளையும் இரு தினங்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் பேரூர் செயலாளர் எழிலரசன், பேரூராட்சி தலைவர் நந்தினி ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ, ஒன்றிய செயலாளர் கண்ணன், கோகுல கண்ணன், அச்சிறுப்பாக்கம் பேரூராட்சி செயலாளர் பாலசுப்பிரமணி ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி முகாமினை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, கூட்டுறவுத்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு வகையான சேவை திட்டங்களை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். நாற்பத்தைந்து நாட்களில் தீர்வு காணப்படும் என உறுதியளித்தனர்.
அண்ணா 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 கொஞ்சம் கேமரா பாருங்க அண்ணா. அண்ணா கொஞ்சம் கேமரா பாருங்க.
விளக்கேத்துறது தாசில்தாரு தகவல் சொல்லி.